வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் அதன் செயலாளர் டாக்டர் கே உமாபதி எழுதிய வெண்புள்ளிகளும் தீர்வும் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட புத்தக வெளியீட்டு விழா சந்திப்பு ஹோட்டல் ஜானகிராம் அயோத்தியா அரங்கத்தில் நடைபெற்றது. காவல்துறை கண்காணிப்பாளர் சிதம்பரம் வரவேற்புரையாற்றினார். ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி பரஞ்சோதி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக tirunelveli கோட்ட வணிக வரித்துறை இணை ஆணையர் தேவேந்திர பூபதி கலந்து கொண்டு டாக்டர் உமாபதி எழுதிய நூலினை வெளியிட தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய துணைத் தலைவர் ரமேஷ் ராஜா பெற்றுக்கொண்டார். எழுத்தாளர் தமிழ்மகன், இலக்கிய ஆர்வலர் கரிபால்டி ஆகியோர் நூலினை பற்றிய விமர்சன உரை ஆற்றினர். வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு இயக்க செயலாளர் உமாபதி நன்றி கூறினார்.
வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு இயக்கம் இந்தியா சார்பில் வெண்புள்ளிகளும் தீர்வும் என்ற தலைப்பிலான புத்தகத்தை உயர்திரு தேவேந்திர பூபதி இணை ஆணையர் வணிக வரித்துறை tirunelveli கோட்டம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் வெண்புள்ளிகள் எப்படி வருகிறது, அதற்கான தீர்வுகள் என்ன, எந்த மாதிரியான மருத்துவ முறையை மேற்கொள்ள வேண்டும், எந்த மாதிரியான மனநிலை வேண்டும் போன்ற முக்கியமான விஷயங்கள் அலசப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகம் இன்று tirunelveli யில் ஜானகிராம் ஓட்டலில் அயோத்தி அரங்கத்தில் வெளியிடப்பட்டது.
இந்த வெண்புள்ளிகள் இயக்கத்தினுடைய அமைப்புச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா உமாபதி அவர்கள் எழுதிய வெண்புள்ளிகளும் தீர்வுகளும் என்ற புத்தகம் வெண்புள்ளி ஒரு நோயல்ல என்கின்ற ஒரு குறிப்பான தகவலை மக்களுக்கு அறிவித்திருக்கிறது. இந்த நிறமி இழப்பு என்கின்ற அந்த ஒரு வகையான குறைபாடை எப்படி மனரீதியாக அணுக வேண்டும், அது நோயற்ற ஒரு விஷயத்தை புராதனமாக நம்மில் இருக்கக்கூடிய இந்த பாரம்பரியமான அறிவு தவறான முறையிலே மக்களுக்கு ஒரு எடுத்துக்கூறி அதன் மேல் ஒரு பெரிய தவறான அணுகுமுறை வைத்திருக்கிறது. அது எப்படியெல்லாம் நீக்க வேண்டும் என்பதற்கான அந்த நிறம் இழப்பு என்பது ஒரு மனித உறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு செல்களுடைய குறைபாடு தான், அது ஒரு நோய் அல்ல என்பதை தெளிவாக குறிப்பிட்டதோடு இந்த செயல்பாடு குறைவாக, நிறமி செயல்பாடு குறைவாக உள்ளவர்களை நாம் எப்படி அணுக வேண்டும், இந்த நிறமி செயல்பாடு குறைவாக எப்படி இந்த உலகத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பல்வேறு அனுபவங்களின் மூலமாக அந்த எம்பிரிக்கல் ஸ்டடி என்பது போல் அணுகி ஒரு தெளிவான தீர்வை கொடுத்திருக்கிறார்கள். இந்த புத்தகம் ஒவ்வொருவரும் தமிழ் குரு நல்லகத்திற்கு ஒவ்வொருவரும் வாங்கி படித்து அறிய வேண்டிய புத்தகம். நம் கூட இருக்கக்கூடிய எப்படி நம்மோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சக மனிதனை, நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு சகோதரனை சகோதரி அணுகுவதற்கான ஒரு புதிய பார்வை இந்த புத்தகம் கொடுத்திருக்கிறது. இந்த புத்தகம் சமீபத்தில் வந்த முக்கியமான புத்தகங்கள் ஒரு மைல்கல் என்று கூற வேண்டும். அவருடைய சேவை போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரியது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.